நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். சேர்ந்து சேவிப்போம் தொடரில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருவாய்மொழி ஏழாம் பத்து நான்காம் திருவாய்மொழி. இதில் நம்மாழ்வார் பெருமாளுடைய வெற்றி செயல்களை பற்றி பேசுகிறார். அடியனுடைய அபிப்பிராயம் அவர் பெருமாள்கிட்டே பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால் இது பெருமாளோட இருக்கிற ஒரு டயலாக் அப்படின்னு நான் புரிஞ்சுட்டு இந்த லிஸ்ட்டில் சேர்த்துருக்கேன். நம்மளுடைய சேனல் Bashyam Narayananங்கிற சேனலில் அதிகமாக பார்க்கப்பட்ட வீடியோ இதுதான். 34 நிமிஷத்துக்கு பதவுரையோடு பாசுரங்கள் அப்படிங்கிற ஆரம்பிக்கிற அந்த பகுதியில் அதிகமாக ஒரு 11,000 சொச்சம் பேர் பார்த்துருக்கான். அதிகமாக பார்க்கப்பட்ட வீடியோவும் இதுதான். இது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். நாம் இப்போ சேர்ந்து சேவிப்போம் பகுதியில் பார்ப்போம். எம்பெருமானது வெற்றி செயல்களை பற்றி பேசுதல். அந்த காணொலியை நான் நினைக்கிறேன் அர்த்தம் தெரியறதுக்கோசரம், பொருள் புரிவதற்கோசரம். கஷ்டமான பாசுரம் இல்லை, சுலபம்தான். இப்படி ஆரம்பிக்கிறது. ஆழியழ சங்கும் வில்லுமெழ திசை வாழியழ தண்டும் வாழுமெழ அண்டம் மோழையழ முடிப்பாதமெழ அப்பன் ஊழியழ உலகம் கொண்ட நான் கொண்டவாறே. ஆழியழ சங்கும் வில்லுமெழ திசை வாழியழ தண்டும் வாழுமெழ அண்டம் மோழையழ முடிப்பாதமெழ அப்பன் ஊழியழ உலகம் கொண்டவாறே. ஆறு மலைக்கு எதிர்ந்தோடும் ஒலி அரவு ஊறு சூலாய் மலை தேய்க்கும் ஒலி கடல் மாறு சுழன்று அழைக்கின்ற ஒலி அப்பன் சாறுபட அமுதம் கொண்ட நான்றே. ஆறு மலைக்கு எதிர்ந்தோடும் ஒலி அரவு ஊறு சுலாய் மலை தேய்க்கும் ஒலி கடல் மாறு சுழன்று அழைக்கின்ற ஒலி அப்பன் சாறுபட அமுதம் கொண்ட நான்றே. நான்றில ஏழ் மண்ணும் தானத்தவே பின்னும் நான்றில ஏழ் மலை தானத்தவே பின்னும் நான்றிட ஏழ் கடல் தானத்தவே அப்பன் ஊன்றி இடந்து எயிற்றில் கொண்ட நாளே.
நான்றில ஏழ் மண்ணும் தானத்தவே பின்னும் நான்றில ஏழ் மலை தானத்தவே பின்னும் நான்றில ஏழ் கடல் தானத்தவே அப்பன் ஊன்றி கிடந்து எயிற்றில் கொண்ட நாளே. நாளுமெழ நிலம் நீருமெழ விண்ணும் கோளுமெழ எரி காலும் எழ மலை தாளுமெழ சுடர் தானும் எழ அப்பன் ஊழியழ உலகம் கொண்ட ஊனே. நாலும் எழ நிலம் நீருமெழ விண்ணும் கோளுமெழ எரி காலுமெழ மலை தாளும் எழ சுடர் தானும் எழ அப்பன் ஊழியழ உலகம் கொண்ட ஊனே. ஊனுடை மல்லர் ததர்ந்த ஒலி மன்னர் ஆண் உடைச் சேனை நடுங்கும் ஒலி விண்ணுள் ஏண்ணுடை தேவர் வெளிப்பட்ட ஒளி அப்பன் காணுடை பாரதம் கையறை போழ்தே. ஊனுடை மல்லர் ததர்ந்த ஒலி மன்னர் ஆண் உடைச் சேனை நடுங்கும் ஒலி விண்ணுள் ஏண்ணுடை தேவர் வெளிப்பட்ட ஒலி அப்பன் காணுடை பாரதம் கையறை போழ்தே. போழ்து மெலிந்த புன் செக்கரில் வான் திசை சூழும் எழுந்து உதிரப் புனலா மலை கீழ்து பிளந்த சிங்கமொத்ததால் அப்பன் ஆழ்துயர் செய்து அசுரரைக் கொல்லுமாறே. போழ்து மெலிந்த புன் செக்கரில் வான் திசை சூழும் எழுந்து உதிரப் புனலா மலை கீழ்து பிளந்த சிங்கமொத்ததால் அப்பன் ஆழ்துயர் செய்து அசுரரைக் கொல்லுமாறே. மாறு நிறைத்து இறைக்கும் சரங்கள் இன நூறு பிணம் மலைபோல் புரள கடல் ஆறு மடுத்து உதிரப் புனலா அப்பன் நீறுபட இலங்கை செற்ற நேரே. மாறு நிறைத்து இறைக்கும் சரங்கள் இன நூறு பிணம் மலைபோல் புரள கடலாறு மடுத்து உதிரப் புனலா அப்பன் நீறுபட இலங்கை செற்ற நேரே.
நேர் செறிந்தான் கொடி கோழி கொண்டான். பின்னும் நேர் செறிந்தான் எரியும் அனலோன். பின்னும் நேர் செறிந்தான் முக்கண் மூர்த்தி கண்டீர். அப்பன் நேர் செறிவாணன் திண்தோள் கொண்டகன்றே. நேர் செறிந்தான் கொடி கோழி கொண்டான். பின்னும் நேர் செறிந்தான் எரியும் அனலோன். பின்னும் நேர் செறிந்தான் முக்கண் மூர்த்தி கண்ணீர். அப்பன் நேர் செறிவாணன் திண்தோள் கொண்ட அன்றே. அன்று மண்ணீர் எரிகால் விண்மலை முதல் அன்று சுடர் இரண்டு பிறவும். பின்னும் அன்று மழை உயிர் தேவும் மற்றும் அப்பன் அன்று முதல் உலகம் செய்ததுமே. அன்று மண்ணீர் எரிகால் விண்மலை முதல் அன்று சுடர் இரண்டு பிறவும். பின்னும் அன்று மழை உயிர் தேவு மற்றும் அப்பன் அன்று முதல் உலகம் செய்ததுமே. மேய் நிறை கீழ் புக மாபுரள சுனைவாய் நிறை நீர் பிளிரச் சொரிய. இன ஆனிரை பாடி அங்கே ஒடுங்க அப்பன் தீமழை காத்து குன்றம் எடுத்தானே. மேய் நிறை கீழ் புக மாபுரள சுனைவாய் நிறை நீர் பிளிரிச் சொரிய. இன ஆனிரை பாடி அங்கே ஒடுங்க அப்பன் தீமழை காத்து குன்றமெடுத்தானே. குன்றம் கெடுத்த பிரான் அடியாரோடும் ஒன்றி நின்ற சடகோபன் உரை செயல். நன்றி புனைந்த ஓர் ஆயிரத்துள் இவை வென்றி தரும் பத்தும் மேவிக் கற்பார்க்கே. குன்றமெடுத்த பிரான் அடியாரோடும் ஒன்றி நின்ற சடகோபன் உரை செயல். நன்றி புனைந்த ஓர் ஆயிரத்துள் இவை வென்றி தரும் பத்தும் மேவிக் கற்பார்க்கே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.